நாள் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடிவந்த வந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்ணுவும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினி நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் கும்பம் சென்று ஏழில் இருக்கார் கோயில் ஆனால் சனி பகவானோடு இணைஞ்சிருக்கிறார் ராசியை பார்க்குறேன் ராசியை குரு பகவானும் பார்ப்பது மிக சிறப்பு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்குடைய செவ்வாய் உச்ச நிலை பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதில் குருவே இருக்கிறார் பத்துக்குடைய சுக்கரன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மகரத்தில் இருக்கார் அதாவது எட்டாம் இடம் ஏழாம் இடத்தில் ரெண்டு நாள் எட்டாம் இடத்துல இருக்கார் இருந்தபோதிலும் போதிலும் நிலையும் மற்ற மற்ற கிரகங்களுடைய நிலையும் சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்க போகிறது ராசியை குரு பார்ப்பது ராசியை ராசிநாதன் பார்ப்பது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை உயரக்கூடிய ஒரு அமைப்பு சமூகத்தில் பேரு புகழ் உயரும் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் கேது இரண்டில் இருப்பதால் குடும்பத்தில் நல்லா பிரிப்பார் இந்த சிம்ம ராசி அதாவது பிறந்த தம்பதியினருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லாவே பிரிப்பார் குடும்பத்தை எல்லாரையும் இல்லை கதவு ஜனனகால ஜாதக அமைப்பு படி பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் அந்த காலத்துல இந்த கேதுவ அழக பிரிச்சிருவார் இந்த ரெண்டில் கேது இருக்குது அப்படி ஒரு மைனஸ் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ச உங்களுக்கும் சண்டை வரும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றும் நண்பர்களால் கூட பிரச்சனைகள் வரும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை பேசுவதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அவ பரவாயில்ல ஆனால் கொல்லிட்டா பிரச்சனை தானே அந்த ஒரு சொல்லால் பிரச்சனை வரக்கூடாது இல்லையா மற்றபடி மூணாம் இடம் சிறப்பாக இருக்குது இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் தவால் தவால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் எந்த முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது நாலாம் சனி பகவான் பார்ப்பதால் தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேடுபாடு வரலாம் அல்லது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் அதனால் எந்த ஒர்க்கு ரொம்ப இம்பார்டண்டாக செலவு பண்ணும் இப்போ தாழ்பால் போயிடுச்சு கரண்ட் ஒயர் போயிடுச்சோம்னா எதா ஒன்று மட்டும் எசென்சியல் எதுவோ அதை மட்டும் மாற்றுங்க அதை மட்டும் பண்ணுங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் எது எப்படி இருந்த போதிலும் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் குல தெய்வத்தின் அனுகிரகத்தால் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் நினச்சது சாதிக்க போகிறீங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாய போகும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அதாவது இந்த ரேஸு லாட்ரி சீட்டாட்டம் ஸ்பெக்குலேஷன் மற்றபடி இது போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க குலதெய்வ பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் நல்லா பிரச்சிக்கலாம் குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் மற்றபடி ஆறாம் இடத்துல நாலு குடையவன் ஆறுக்கு போயிட்டாரு அவர் ஒன்பது குடையவனாகவும் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் ஒன்பதை பார்க்கறதால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்பா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்கும் இந்த நிலை செவ்வாயினுடைய பார்வை பார்த்திங்கன்னு சொன்னால் ராசியும் பார்க்குறார் எட்டாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் கேட்குற இடத்துல தொழிலில் காசு கிடைக்கும் கிடச்சி அதில் தொழிலில் இன்வால்மெண்ட்டாக செய்யுங்க தொழில் ரட்டிப்பு வருமானம் வரும் தந்தைக்கு அல்லது இடர்பாடுகள் வரலாம் அல்லது சமூகத்தில் பார்த்திங்கன்னா அந்த அரசியல்வாதிகள் அரசியல் பிரமுகர்கள் இவங்களுக்கும் சில பிரச்சனைகள் வரக்கூடும் இருந்தபோதிலும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் பன்னெண்டுக்குடையவனும் வாரக்கடைசியில் உச்சமடையலாம் செலவினங்கள் ஏற்படும் எச்சரிக்கையாக இருங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராசம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க சந்திராசம்னு சொல்லிங்க வேலை பார்க்குற இடத்துல மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசியை குரு பார்ப்பதும் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பதும் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதும் ஒன்பதில் குருவே இருப்பதும் மிக மிக உன்னதமான ஒரு காலகட்டம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் சாதிப்பீர்களா என்று சொன்னால் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப்போகிறது போகிறது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள்